ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அமாவாசை என்னுடைய ஒரு நாள் எப்படி போகுது, எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டு அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றே பாதியில் சிலிண்டர் காலியாக வந்தனால எல் நேற்றே அடுப்பு நேற்று எல்லாமே அடுப்பில் தான் சமைச்சிட்டு இருந்தோம். இன்றைக்குமே அடுப்பில் தான் சமைக்க வேண்டியதாக போச்சு. ஏதாச்சும் ஒரு நல்ல நாளில் கேஸ் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத நான் இன்றைக்கி தான் உணர்ந்தேனே, நேற்றும் இன்றைக்கும் தான். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாகவே செஞ்சிடலாம், ரொம்பலாம் செய்ய முடியாது அடுப்பில் அப்படின்னு சொல்லிட்டு சாதம், சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், பாயாசம் இது மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். ஆனால் இந்த அடுப்பில் இதை ஊதி ஊதி விறகு வேறு மழை பெஞ்சிட்ருக்கு இங்கே ரெண்டு மூணு நாளாக வேறு ஒரு மாதிரி நமுத்தாப்பில் இருந்தது. அந்த விறகெல்லாம் ஊதி எல்லாத்தையும் ரெடி பண்ணி சமைச்சு முடிக்கிறதுக்கே ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்பளம் இருந்தது நேற்றுது, அதுவே ஒரு கட்டு ஃபுல்லாகவே யூஸ் பண்ணல, பாதி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அந்த அப்பளமும் கொஞ்சம் பொரித்து வச்சுட்டேன். வெயில் வேறு இந்த இடத்துல சரியான வெயில் அடிச்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எப்படியோ கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு செஞ்சு முடிச்சுட்டேன். எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி போல் ஆயிடுச்சு. சீக்கிரமாக படைக்கலான்னு நினச்சேன். வீடெல்லாம் துடைச்சிட்டு ஒவ்வொரு வேலையாக செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளுமே எல் டைம் ஆயிடுது. சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு எப்படியோ அந்த அளவுக்கு அலப்பறை பண்ணல, ஓரளவுக்கு சமத்தாவே இருந்துக்கிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வாழைக்காயெல்லாம் இப்போ வாழைக்காய் பொரியல் பண்ணிட்டா பாயாசம் செஞ்சிட்டோம்னா வேலை முடிஞ்சது. நான் ஒன்று நினைப்பேன், அது ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி தான். இந்த அடுப்பு வேறு அப்பப்போ அவிஞ்சு போய்கிட்டே இருந்தது. பெரிய பெரிய விறகாக இருந்தால் ஒரு மூணு விறகு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு அது எரிஞ்சிட்ருக்கும். சின்ன சின்ன விறகாக குச்சி விறகு மாதிரி இருக்கிறதுனால இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு தான் ஊதி செஞ்சுட்டு இருந்தேன். முருங்கைக்கீரை பொரியலுக்கு வந்து வேர்க்கடலை இல்லை அப்படின்றதுனால வேர்க்கடலையும் வறுத்து ஒரே முட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வறுத்து வச்சுக்கலாம். ஏன்னா சிலிண்டரும் இல்லாமல் இருக்கிறதுனால சிம்பிளாக ஏதாச்சும் செய்யணும், சட்னி கிட்னி கூட அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நேரம் அடுப்பாண்ட உக்காஞ்சி வேலை செய்ய வேண்டிய புகையில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுனால இந்த வேர்க்கடலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வறுத்து வச்சுட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து பாயாசம் நேற்றே கம்மியாக செஞ்சு கொஞ்சம் பத்தாமல் போயிருந்தது அப்படின்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறமா சாதம் நேற்று ஈவினிங் வச்சு கொஞ்சம் ரசம் இருந்தது, அதை அப்படியே சாமிக்கு படைக்கல, அதை அப்படியே எங்களுக்காக வச்சுட்டோம். முருங்கைக்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், இன்றைக்கி கத்திரிக்காய் போட்ட சாம்பார் தான். இதெல்லாமே செஞ்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு, நேற்று சுத்தம் பண்ணியிருந்தோம். இன்றைக்குமே பூ நேற்று வச்ச பூ அப்படியே இருந்தது அப்படின்றதுனால அதை அப்படியே விட்டுட்டேன். பூ ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட்டோம் அப்படின்றதுனால அது கூடவே அத்தை நேற்று எடுத்துகிட்டு வந்த பூ கொஞ்சம் இருந்தது. அது எல்லாத்தையுமே சாமிக்கு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ விளக்கேத்தி படையல் போட்டு சாமி கும்பிட வேண்டியதான். இந்த புரட்டாசி மாதம் வர அமாவாசை ரொம்பவுமே சிறப்பான அமாவாசை. இறந்தவங்களுக்காக திதி கொடுக்கறதுன்னா இந்த மாதத்துல கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பழைய பழமெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வெத்தலை பாக்கு வாழைப்பழமெல்லாம் வச்சு சூப்பராக படையலுமே போட்டாச்சு. படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு காக்காக்குமே சாதம் வச்சுட்டு நாங்களுமே சாப்பிட்டோம். ரெண்டு நாள் வாழை இலையில சாப்பிட்டது அவ்வளோ சாமி கும்பிட்டதும் வாழை இலையில சாப்பிட்டதும் மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவுமே போச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந் நேற்று வாசல் இந்த நிலைவாசலில் கோலமே போடல. இன்றைக்கி வாசக்காலில் கோலம் போடலான்னு சொல்லிட்டு இந்த கோலம் தான் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங் போல் ஒரு டீ போட்டு வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பச்சை வேர்க்கடலை. சரி அதை அவிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவிக்கிறதுக்காக குக்கரில் தான் போட்டு வச்சுருந்தேன். குக்கரில் போட்டால் ஒரு மூணு விசிலில் வந்துடும். அதுக்கு பக்கத்து நே நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சிலிண்டர் புக் பண்ணி என்னுடைய சிலிண்டர் வரலை. எனக்கு பின்னாடி புக் பண்ண பக்கத்து வீட்டு அக்காது வந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்களது எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னால அவங்க சிலிண்டர் கொடுத்து விட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சிலிண்டர் இல்லாத கஷ்டத்தை இந்த ரெண்டு நாளில் நிறையவே அனுபவிச்சிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதை அவிச்சிட்டு ஸ்வீட்டாக ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் இருந்தது.
அதை அவிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த போளி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் எதாவது ஸ்வீட்டாக சாப்பிட்ணும் போல் இருந்ததுனால கடலப்பருப்பும் வெல்லமெல்லாம் இருந்தது.
கொஞ்சமாக கடலப்பருப்பு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு போய்
அதை வச்சு போளி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு போளிக்கு தான் ரெடி பண்ணி வச்சு ஒன்று ஒன்றா சுட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு ஈடு போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொன்று மட்டும் தட்டி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு போளி வர அளவுக்கு மாவும் அந்த பூரணமும் இருந்தது. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா அத்தை வந்ததுக்கப்புறம், அத்தை இன்றைக்குமே வேலைக்கு போயிருந்தாங்கன்றதுனால அத்தை வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சூடாக செஞ்சு தந்து தந்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அத்தைக்காக அதை எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ரெண்டு மட்டும் தான் சுட்டேனே, நான் எனக்கு ஒன்று குட்டி பொண்ணு ஒன்று அப்படின்ற கணக்கில் ரெண்டு மட்டும் செஞ்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு சில விஷயம்லாம் பட்டால் தான் திருந்தும் அப்படின்ற மாதிரி தான் அந்த கேஸ் இருக்கிறப்போ ஒரு சில டைமில் இப்போ வேறு தொடர்ந்து மழையே பெஞ்சிட்டு இருந்ததுனால அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் பால் மாறிக்கிட்டு கேஸில் தண்ணியெல்லாம் வச்சு ஊற்றிட்டு இருந்தேன் ஒரு ரெண்டு மூணு நாள்.
அந்த ரெண்டு மூணு நாள் கேஸில் தண்ணி வைக்காமல் இருந்திருந்தால் எனக்கு அந்த சனிக்கிழமை கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக ச சமையல் படை செஞ்சு படைச்சிருப்பேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தண்ணி அடு கேஸில் வைக்கவே கூடாது அப்படின்ற முடிவோடு தான் இருக்கேனே. சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு குட்டி பொண்ணு என் கூட வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி அதெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு வெளியே போய் உக்காஞ்சி இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு கொஞ்ச நேரம் பார்த்தா வெயில் அடிக்குது, டக்குன்னு கிளைமேட் மாறிடுது. அந்த மாதிரி தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சில்லுன்னு காற்றெல்லாம் வந்துட்டு இருந்தது. சரி வெளியே போய் உக்காஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தான் போயிட்டு இருந்தோம். வெளியே உக்காஞ்சி பொறுமையாக நிதானமாக உக்காஞ்சி நானும் குட்டி பொண்ணும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டி பொண்ணு ஃபஸ்ட்டில் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாள். ஆனால் அவளுக்கு அந்த ஸ்வீட்டு படாத ஓரமெல்லாம் இருக்கும்ல, அது மட்டும் தான் கச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாளே. சரின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டா சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அவளுக்கு வேர்க்கடலை இருந்ததில்ல, அதை உரித்து கொடுத்துட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் அதெல்லாம் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து இந்த ஆடுங்கள்லாம் கொஞ்சம் வெயிலில் இரு வெயிலில் கட்டி வச்சுருந்தோம். இப்போ நெயில் வந்ததுனால மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. சரி அவுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு அவுத்து விட்டுட்டு இருந்தேன். கருப்பு குட்டியை அந்த கருப்பி வந்து அலப்பறை பண்ணிக்கிட்டு ஒரு செடியில் போய் மாட்டிக்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளை அவுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தான் அவுத்து விட்டுட்டு இருந்தேன். பாருங்கள், கட்டவே இல்லை, கட்டாமலே இந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கட்டி வச்சுருந்தா என்னென்ன பண்ணியிருப்பாங்களோ தெரியல. சரின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டதும் வெள்ளசி இருந்தால் அவளை மட்டும் கட்டி வச்சுருந்தேன். ஏன்னா ஒருத்தரை கட்டி விட்டுட்டு ஒருத்தரை அப்படியே விட்டோம்னா அவங்க போய்.
நிறைய தலைங்கெல்லாம் இருந்தது. ஆனால் மேயாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. ஒன்றுமே இல்லாத இடத்துல போய் நின்றுக்கிட்டு கத்தின்னு இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டுட்டு எவ்வளோ நேரம் தான் இங்கேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டதும் ரெண்டு பேரும் போய் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அவங்களுடைய இடத்துல போய் படுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த கட்டிலில் அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு முள் செடி இருக்குது, அங்கே தான் போய் படுத்துக்குவாங்களே. அவங்களுக்காக ஒரு கொட்டா கூட போட்டுருக்காங்க, அங்கே போய் படுத்துக்குவாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நானும் அந்த கம்பியை வழியாகவே நோண்டி போயிட்டு கட்டி முடிச்சுட்டேன். இதுதான் என்னுடைய சண்டே ஃபுல் டே இந்த மாதிரி தான் போச்சு. இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.